குருவருளால் தான் திருவருளை பெற முடியும். இது ஒரு அருமையான வாசகம். இதனுடைய ஆழ்ந்த பொருளை நாம சிந்தித்து பார்க்கும் பொழுது, இறைவனே குரு வடிவம் தாங்கித்தான் ஒரு உயிரை ஆட்கொள்ள வருகிறான் என்று வரலாறும் புராணமும் சொல்லுகிறது. அதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூட்சுமம், மானுட சட்டை தாங்கி நம் கண் முன்னே நம்மை போலவே நடமாடி திரிகின்ற ஒருவரை மனப்பூர்வமாக நாம் குருநாதனாக ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே நம்முடைய ஆணவத்தை கொண்டு போய் பணியச் செய்ய முடியாவிட்டால், கண்ணுக்கு தெரியாத சூட்சும பொருளாக சர்வ வியாபியாக இருக்கின்ற சிவபரம்பொருளை நாம் பணிந்து விடவா முடியும்? குருவருளை பணிந்தால் திருவருளை பணிய முடியும் என்பதை நமக்கு சொல்லத்தான் குருவருளே திருவருளை கூட்டும் என்று சொன்னார்கள்.